ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. இப்போ சேனை முதலியார் வைபவத்தில் நம்ம ஜெகதாச்சாரியார் ஸ்ரீ ராமானுஜரை பற்றி அவயவ பிரபாவம் அப்படின்ற ஸ்லோகத்தில் ராமானுஜருடைய அவயவங்களில் யார் யார் இருக்கா அப்படிங்கிறத சொல்கிற ஸ்லோகம். அதில் இவருடைய அஞ்சாவது ஸ்லோகத்தில் இவருடைய திருமண் காப்பே சேனை முதலியார் அப்படின்னு சொல்றா. சேனாபதி புன்ற புரோக்தக அப்படின்னு, அதாவது ராமானுஜருடைய நெற்றியில இருக்கிற திருமண் காப்பு தான் ஸ்ரீ விஸ்வக்சேனர் அப்படிங்கிறார். இதை கொண்டு தான் ஸ்ரீ திருக்குறுங்குடி நம்பியும் ராமானுஜர்கிட்ட வந்து திருமண் காப்பு சாத்தின்றாரோ, ஸ்ரீ வைஷ்ணவ நம்பின்னு ராமானுஜரால போற்றப்பட்டாரோ அப்படின்னு நினைக்க தோன்றது. அந்த மாதிரி ஒரு ஸ்ரீ வைஷ்ணவருக்கு அழகே அந்த திருமண் காப்பு தான். அப்படி அந்த திருமண் காப்பே ஸ்ரீ விஸ்வக்சேனர் அப்படிங்கிற போது அவருடைய கீர்த்தி நமக்கு எப்படிங்கிறது நல்லா தெரியறது. அதே ஸ்ரீ தேசிகனும் நிறைய சொல்லியிருக்கார். ஸ்ரீ ராமானுஜர் தன்னுடைய நித்திய கிரந்தம் அப்படிங்கிறதுல பகவானுக்கு திருவாராதனம் பண்ணி அந்த தீர்த்தம், அந்த பிரசாதம், அதை கொண்டுதான் விஸ்வக்சேனருக்கும் நம்ம பூஜை பண்ணி திருவாராதனம் பண்ணி அந்த தீர்த்த பிரசாதத்தை, அந்த பிரசாதம் அது எல்லாத்தையும் ஸ்ரீ விஸ்வக்சேனருக்கு சமர்ப்பிக்கணும். அதுக்கப்புறம் பகவானை 8 அங்கங்களோட கூடிய பிரணாமத்தால சேவிக்கணும் அப்படின்னு, அப்பத்தான் அந்த திருவாராதனம் பூர்த்தி அடையும் அப்படின்னு தன்னுடைய நித்திய கிரந்தத்துல சாதிச்சிருக்கார். அதே ஸ்ரீ வைகுண்ட கத்தியத்திலையுமே ஸ்ரீ விஸ்வக்சேனர் ஸ்ரீமன் நாராயணனோட பிரதிநிதியா இருந்துட்டு சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களை பண்றார் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதே ஸ்ரீ தேசிகன் யாதவாப்யுதயம் 72வது ஸ்லோகத்துல அனந்தன், கருடன், விஸ்வக்சேனர் ஆகிய எல்லாருமே நித்திய சூரிகள் அப்படின்னு சாதிச்சிருக்கார். ஸ்வஸ்வ காரிய துரந்தரர்கள் அப்படிங்கிறார். 73வது ஸ்லோகத்திலையும் விஸ்வக்சேனர் செய்யற ஒவ்வொரு காரியங்களுமே தன்னுடைய பிரம்பின் அசைவுனால பண்றார். அந்த பிரம்போட நுனிய அப்படி அசைச்சாலே போறோம், இந்த உலகமே அசையும் அப்படிங்கிறார். பொலிவோட சேவை சாதிக்கிற எம்பெருமான தேவர்கள் வந்து சேவிக்கிற பொழுதோ இவர்தான் விஸ்வக்சேனர் தான் அந்த வரிசைய வருஷப்படுத்துவாளாம் தேவர்கள் எல்லாம். அந்த அளவுக்கு விஸ்வக்சேனர் தன்னுடைய செயல்களை திறம்பட பண்ணிட்டு இருக்கார். அதுவும் எங்க திருப்பாற்கடல்ல தேவர்கள் வந்து சேவிக்கிற போதும். அதே எதிராஜ சப்ததி 3வது ஸ்லோகத்துல வந்தே வைகுண்ட சேனான்யம் தேவம் சூத்திரவதீசகம் யத்தேத்ர சிகரஸ்பந்தே விஸ்வமே தத்யவஸ்திதம் அப்படிங்கிறார். அதுல என்ன சொல்றார்? யாரோட கையில பெரம்பு நுனி அசையறத கொண்டே இந்த உலகம் இயங்கிறது, யாரு இந்த உலகத்தை யாருக்கு இந்த உலகம் கட்டுப்பட்டு இருக்கோ, யார் ஒருவர் தன்னுடைய துணைவி சூத்திரவதிய எப்பவும் பிரியாமல் இருக்காரோ அப்பேற்பட்ட அந்த விஸ்வக்சேனர் பெரிய பெருமாளுக்கு சேனைக்கு தலைவராக இருக்கார் அப்படிங்கிறார். அப்பேற்பட்ட அந்த விஸ்வக்சேனரை வணங்குறேன் அப்படிங்கிறார். அதே ஸ்ரீ அபீதி ஸ்தவத்துல புஜங்கம விகங்கம பிரவர சைன்யநாதா பிரபோ அப்படிங்கிறார். சைன்யநாத அப்படிங்கிற அந்த பதத்தை வச்சுட்டே விஸ்வக்சேனர் இல்லாத இடமே இல்லை அப்படின்னுட்டு சொல்றார். மேலும் தயாசதகத்துல 5வது ஸ்லோகத்துல அசேஷ விக்ன சமனம் அணிகேஸ்வரமாஸ்ரயே ஸ்ரீமத் கருணாம்போதௌ சிக்ஷாஸ்ரோத இவோத்திதம் அப்படிங்கிறார். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீனிவாசனை அடையறதுக்கு எதெல்லாம் நமக்கு தடையா இருக்கோ அந்த தடைகளெல்லாம் நீக்குபவர் இவர் அப்படிங்கிறார். ஸ்ரீனிவாசனோட கருணை அப்படின்ற ஏரியில இருந்து தவறு செய்யறவாளெல்லாம் திருத்தி பணி கொள்றார் அப்படிங்கிறார். அவளெல்லாம் திருத்தி பணி கொண்டு எம்பெருமான் திருவடியில சேர்க்கறதே சேனை தலைவரான விஸ்வக்சேனர், அவரை நான் வணங்குறேன் அப்படின்றார்.
அதே பாதுகா சஹஸ்ரத்துல 38வது ஸ்லோகத்துல விஸ்வக்சேன விகாரவேத்ரலதிகா அப்படிங்கிறார். அதாவது விஸ்வக்சேனருடைய ஆளுமை, தலைமை பதவியை பத்தி அதுல விஸ்தாரமா சொல்றார். அதே பாதுகா சஹஸ்ரத்துல 38வது ஸ்லோகத்திலையும் ஸ்ரீமன் நாராயணனோட பாதுகைய தன்னுடைய சிரசுல ஏந்திக்கணும் அப்படின்னு 30 கோடி தேவர்களும் நான் முந்தி நீ முந்தின்னு முண்டி அடிச்சுட்டு வராளாம். அப்படி வரபோது அந்த இடத்துல விஸ்வக்சேனர் தான் தன்னுடைய பெரம்ப வச்சுக்கொண்டு அவா எல்லாரையும் கியூப் வருஷப்படுத்தினாராம். அப்படி விஸ்வக்சேனர் பரம பாக்கியம் பெற்றவர். பரம பாக்கியம் பெற்றவர் மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே நம்முடைய தடைகளெல்லாம் நீக்கிறவரும் அவர்தான் அப்படிங்கிறார். 706வது ஸ்லோகத்துல பாதுகா சஹஸ்ரத்துல யாதே பாக்யாங்கணம் அபியத பாதுகே ரங்க பர்த்துகோ சஞ்சாரேஷு ஸ்புரதி விததி சக்ர நீல பிரபாயாஹ விஸ்வக்சேன பிரபிருதி விரசௌ கிருஹ்யதே வேத்ரஹஸ்தைஹ பிருத்விக்ஷேபஸ்தவதி விஷதாம் நோனம் குவானு ஹேதுஹோ அப்படிங்கிறார். அதாவது சஞ்சார பத்ததியில பாதுகையே நீ சஞ்சாரத்துக்காக பெருமாளுடைய திருவடியில இருந்துன்னு இருக்க. அப்படின்னு இருக்கிற பொழுதோ நீ திருப்பள்ளி அறையிலிருந்து வரபொழுதோ உன்னுடைய பாதுகையோடைய கிரணங்கள் இருக்கே, பாதுகையிலேருந்து வர இந்திரநீல கற்கள்லேருந்து வர அந்த ஒளி இருக்கு பாரு, கைப்பரம்போட இருக்கிற அந்த விஸ்வக்சேனரை தேவர்களெல்லாம் வர சொல்லு அப்படின்னு ஆணையிடுறதுக்கு புருவ நெறிப்பால நீ சொல்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிறார். ஆக தேவர்கள் எல்லாரும் அவரோட ஆணைக்கு கட்டுப்பட்டு இருக்கா அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியறது. அதே ஸ்ரீ கூரத்தாழ்வாரும் சுந்தர பாகுஸ்தவத்துல 74வது ஸ்லோகத்துல வனாத்ரிநாதஸ்ய சுசுந்தரஸ்ய வை பிரபுக்த சிஷ்டாஸ்ய தசேன்ய சத்பதிஹி சமஸ்தலோகைகதுரந்திர சதா கடாட்ச வீக்ஷோஸ்ய சர்வ கர்மசு அப்படிங்கிறார். அதாவது சேனாதிபதி ஆழ்வாருடைய பரிச்சாரியா விசேஷத்தை பேசுறார். நாராயணனுடைய சேனைக்கு சேனாதிபதியா இருக்கார். ஸ்ரீமன் நாராயணன் உண்ட சேஷத்தை தான் அவரும் புஜிப்பார். அதனால விஸ்வக்சேனரோட சிறப்பு நமக்கு புரியறது. எப்பொழுதும் எம்பெருமானோடைய அழகையே பார்த்துட்டு இருக்கார். எப்பொழுதும் எம்பெருமானாகிய அழகரோட கடாட்சத்தையே எதிர்பார்த்துன்னு இருக்கார். சகல லோகங்களையும் நிர்வகிக்கிறார் அப்படின்னு விஸ்வக்சேனரை இதுல பிரஸ்தாபிச்சு சொல்றார். அதே கூரத்தாழ்வாரோட திருக்குமாரர் ஸ்ரீ பராசர பட்டரும் தன்னுடைய ரங்கராஜ ஸ்தவத்துல 50வது ஸ்லோகத்துல சாதிக்கிறார். ஸ்ரீரங்க சந்திரமசமிந்திராய விஹர்த்தும் விந்யஸ்ய விஸ்வசிதசித்தநாத்யகாரம் யோ நிர்வஹத்ய நிசமங்குளிமுத்ரயைவ சேனான்யமன்ய விமுகாஸ்தமசி ஸ்ரீயாம அப்படின்னு விஸ்வக்சேனரை நான் வணங்குகிறேன் அப்படிங்கிறார். இந்த மாதிரி ஸ்ரீமன் நாராயணன் சகல பாரங்களையும் விஸ்வக்சேனர்கிட்ட கொடுத்துட்டு பிராட்டியோட ஏகாந்தமா வைகுண்டத்துல இருக்கார். விஸ்வக்சேனரும் தன்னுடைய திருவிரல் முத்திரை, அதாவது அங்குலி முத்திரை, சகல லோகங்களையும் அடக்கி எம்பெருமான் தனக்கு அளித்த நிர்வாக பொறுப்பை நன்னா திறம்பட பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிறார் பராசரப்பட்டர். அதே ஸ்ரீ ஸ்ரீ ரங்கராஜ ஸ்தவம் 51வது ஸ்லோகத்திலையும் சைன்யதுரீண பிராண சகாயாம் சூத்திரவதிம் ஆசிஸ்ரீயம் அம்பாம் ஸ்ரீபதலாட்சா லாஞ்சித சேவா புரோத லசத்தோர் வல்லி விலாசம் அப்படிங்கிறார். அதாவது விஸ்வக்சேனர் பிராட்டியான சூத்திரவதிய துதிக்கிறார் இந்த இடத்துல. பெரிய பிராட்டியான ஸ்ரீரங்க நாச்சியாரோட திருவடி தாமரைய பூசி செம்பஞ்சு சாற்றோடைய அதாவது ஸ்ரீரங்க நாச்சியாரோட திருவடி ஸ்பர்சத்தோட கைங்கரியம் பண்றாளாம் சூத்திரவதி. அந்த மாதிரி பண்ற பொழுதோ சூத்திரவதியோடைய அந்த இது ட்ரெஸ் எல்லாம் செம்பொன் சாத்தி, நாம் செம்பொன் சாத்தி அவள் திருவொற்றை ஆடையில இருக்கான். அப்படி கைங்கரியம் பண்றவளும் கொடி போன்ற அழகான திருக்கரங்களை உடையவளும் நித்திய சூரிகளின் தலைவருக்கு சேனை முதலியாரின் பத்தினியுமா இருக்கிற சூத்திரவதி என்னும் தாயாரை நமஸ்கரிக்கிறேன் அப்படிங்கிறார். இதுல இந்த மாதிரி விஸ்வக்சேனருடைய பிரதாபங்களை இவரும் தன்னுடைய ரங்கராஜஸ்தவத்துல 50, 51, 52 எல்லா ஸ்லோகங்களையும் நன்னா நமக்கு காமிக்கிறார். அதே ஸ்ரீ பராசர பட்டர் சஹஸ்ரநாம ஸ்தோத்திர வியாக்கியான ஆரம்பத்துல மங்கள ஸ்லோகத்துல சொல்றார். அம் நமோ கஜவக்திராத்யை பாரிஷத்யை பிரச்சாசதே ஸ்ரீரங்கராஜசேனான்யே சூத்ரபத்யா சமயேஷு அப்படிங்கிறார். இந்த மாதிரி ஆச்சாரியர்களும் ஆழ்வார்களும் இவன் நம்ம சேனை முதலியார அப்படி பிரகாசப்படுத்தி நமக்கு எடுத்து காமிச்சிருக்கா. பேர்பட்ட சேனை முதலியார நம்மளும் வணங்குவோம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.